எல்லோருக்குமே நினச்ச மாதிரி வாழ்க்கை அமைகிறது இல்லை, சரிங்களா? திருமண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப மோசமான சூழல்களில் நிறைய வாழக்கூடியவர்கள் இருக்காங்க. அதுலேயும் பெண்கள் தான் முதல்ல பாதிக்கப்படுறாங்க. இப்போது ரெண்டாவது திருமணமோ அல்லது அதுக்கப்புறம் ஒரு ரிலேஷன்ஷிப்போ இதுக்குள்ளேயெல்லாம் போகையில் மிகப்பெரிய பாதிப்புகளும் அழுத்தங்களும் அவர்களுக்கு மிகப்பெரிய துரோகங்களும் நடக்கிறத வந்து நம்ம கண்கூட பார்த்துட்ருக்கோம். இது வந்து எப்படி தடுக்கிறது, என்ன ஏது, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய சகோதரிகள் வந்து கேட்டே இருக்காங்க. அதற்கு தெய்வத்துடைய வழியில் செல்வது தான் ஒரே தீர்வு. அதனால் நீங்கள் தெளிவடைஞ்சு நீங்கள் விழிப்புணர்வுடன் இருந்து தெய்வத்தை நம்பி நம்ம தான் வாழ்க்கை, நம்ம தான், நம்மளை தவிர யாரும் நம்மளுக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் முதல்ல இருக்கணும். உங்களுக்கு தெய்வம் தான் அப்படிங்கிறத நீங்கள் ஆணித்தரமாக நம்பணும். அவங்க இருந்தால் நல்லாயிருக்கும், இவங்க இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு துணை இருந்தால் நல்லாயிருக்கும், அவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க, இவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு உங்களுடைய வெறும் நம்பிக்கையாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு பிறகு ஒரு சுயரூபம் தெரியல, நிச்சயமாக அது பெரிய பாதிப்பு கொடுக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள்லாம் இருந்துச்சுன்னா அது இன்னும் சில பாதிப்புகளை அந்த குழந்தைகளுடைய வருங்காலத்து வரைக்கும் அது பாதிக்குது. ஏன்னா வரக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க, என்ன ஏதுனால தெரியாது. நீங்கள் வந்து ஏதோ பழக்க வழக்கத்தில் ஒரு நட்பு ரீதியாக ஒரு வேலை செய்கிற இடத்துல அப்படி இப்படின்னு, சரி நம்மளும் தனியாக தானே இருக்கோம், நம்மளுக்கு ஒரு துணை தேவை அப்படின்னு ஒரு இரண்டாம் திருமணத்திற்கோ அல்லது சேர்ந்து வாழ்வதற்கோ ஒரு ஒப்புதலாக ஒரு வாழ்க்கை தேர்ந்தெடுக்கிறீங்க. ஆனால் அப்படிப்பட்டு வாழ்க்கையில் வரக்கூடியவர்களோட நிலை என்னவாக இருக்குது சொல்லுங்கள். வர இன்னைக்கு கூட ஒரு மதியம் கூட ஒரு அம்மா புலம்புது, ஒரு லேடி புலம்புறாங்க. வந்தாங்க, அந்த மாதிரி கணவன் இல்லை, எல்லாம் தெரிஞ்சுட்டு ஒரு 3 வருஷம் 4 வருஷம் நல்ல மாதிரி நடித்து வாழ்ந்துட்டு இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டாங்க, இப்போல்லாம் கடனாளியாக இருக்கேன் அப்படின்னு வீட்டு பத்திரத்தையெல்லாம் வச்சு பணம் கொடுத்துருக்காங்க. பாவம். இந்த மாதிரி நகை நட்டு வீட்டு பத்திரம், 2 பெண் குழந்தைகள் வேறு இருக்காங்க, அவங்களுக்கான வருங்காலத்துக்கான வைப்பு நிதியில் இருக்கக்கூடியதையும் கூட எடுத்து இவங்க வந்து ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறேன் அது இதுன்னு கேட்டான்னு போட்டு அந்த ஆளுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொரு பொண்ணு வந்து அதை விட கொடுமை, லோன் போட்டு வந்து கார் ஓட்டுறேன், கார் ஓட்டி சம்பாதிக்கிறேன்னு அவன் சொல்லி கிட்டத்தட்ட லோன் போட்டு அந்த அம்மா வந்து 12 லட்ச ரூபாய் 10 லட்ச ரூபாய் கார் எடுத்து கொடுத்துருக்காங்க. அவன் அப்படியே ஒரு 6 மாதம் அப்படி நல்ல மாதிரி ஓட்டிகிட்டே இருந்திருக்கான். அதுக்கப்புறம் காரோடு போயிட்டான். எங்கே இருக்கான்னே தெரியல, கடனும் கட்டலை. இப்போ இந்த காருக்கான கடனும் அது இல்லாமல் மன அழுத்தமும் துரோகமும் இதெல்லாம் சேர்ந்து இந்த பொண்ணோட வாழ்க்கையில் பெரிய அளவில் பிரச்சனை கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து ரொம்ப தவிச்சிட்டு இருக்காங்க. இது மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய நிலைமையில் நம்ம தாங்க நம்ம விழிப்புணர்வாக இருந்துக்கணும். தெய்வம் நம்மளை காப்பாற்றும், தெய்வம் நம்மளுக்காக துணை நிற்குங்கிறதுக்கு நம்ம மனசாட்சியிலேயே அது தெரியும். தெய்வம் எப்போ நம்ம கூட தான் இருக்குது. தெய்வம் எல்லா அறிவையும் கொடுத்து தான் நம்மளுக்கு வந்து எல்லா விஷயங்களையும் நல்வழிப்படுத்திகிட்டு இருக்குது. ஆனால் நம்ம தான் உணர்ச்சி வசப்பட்டு யாராவது சொல்லும் பொழுதும் கூட அதை கேட்காம போய் இது நல்லது அது நல்லது அதுதான் சரி இதுதான் சரி அப்படின்னு சுய முடிவில் ரொம்ப பிடிவாதமாக இருந்து போய் அந்த மாதிரியான ஒரு தேர்வு செஞ்சு வாழ்க்கையில் ஒரு மோசமான உறவுக்குள்ளே போய் விழுந்து இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. சகோதரிகளுக்கு நான் முழுக்க முழுக்க சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் நட்போ உங்கள் உறவோ அல்லது வந்து உங்களுடைய பெற்றோர்களோ, குறிப்பாக பெற்றோர்கள் நல்ல அறிவுரை சொல்லுவாங்க இந்த விஷயத்தில். வேண்டாம், அதெல்லாம் ஆகாது, பாரு, அந்த ஆள் வந்து சரியாக இருக்குமா, சரி என்ன ஏதுன்னு பாரு, உனக்கு குழந்தைங்க இருக்காங்க, அவங்களோட லைஃபெல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இதில் ரொம்ப இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த எமோஷ்னலாக கனெக்ட் ஆன பின்னாடி இவங்க குழந்தைகளையும் கூட சில பேர் கவனிக்கிறது இல்லை. குழந்தைகளுக்கான சரியான சாப்பாடு, சரியான உடை, சரியான அவர்களுக்கு வாழ்க்கை தரம், இது எல்லாமே மறந்துடுறாங்க. ஏன்னா காசு சம்பாதிக்கிறது பூரா அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? நம்பி யாரோ ஒருத்தர் நம்பி இருக்காங்கல்லங்க, அவன் ஏமாற்றி பிடுங்கிடுறான். வியாபாரம் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், எனக்கு கடன் இருக்குது, எனக்கு பிரச்சனை இருக்குது, அது சரியில்லை, இது சரியில்லை அப்படிங்கல இவங்க பேரன்பு கொண்டு, ஏன்னா தாய்மை உள்ளம் கொண்டவர்கள் தான் பெண்கள், இலகிய மனசு அடிப்படையில் பிறப்பிலேயே பெண்கள்னாலே ஒரு அந்த தன்மை இருக்குது. அதனால் எளிமையாக வந்து தன்னை சார்ந்து இருக்கிறவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த எண்ணங்களில் இவங்கெல்லாம் தவறாக பயன்படுத்தி நிறைய பேரை ஏமாற்றிட்டு இருக்காங்க எல்லா விஷயத்துலையுமே. அப்போ இதெல்லாம் தாங்க முடியாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னடா இது அப்படின்னு அதுக்கான கேள்வி கேட்டு, சரி பணத்தை கொடுங்க கடனை கட்டலாம் அப்படிங்கல, எங்கே கட்டுவான்? ஏமாற்றி பிழைக்கிறவன் எங்கே வந்து கடன் கட்டுவான் சொல்லுங்கள்? அவனே ஏமாற்றி பிழைக்கணும்னு வந்து முடிவோடு வந்திருக்கான். பணத்தை பிடுங்குறான், காசு பிடுங்குறான், நல்லாவே தெரியுது. சொத்து பத்து இருந்தாலும் கூட அதையும் வலிச்சு வாயில் போட்டு போயிடுறாங்க. என்ன அப்படின்னா, இவர்களுக்கு இல்லாவிட்டாலும் கூட பரவாயில்லைங்க, இது வந்து வருங்காலத்துக்கான அந்த குழந்தைகள் நம்பி இருக்குங்க. 2 குழந்தைகள், 3 குழந்தைகள், ஒரு குழந்தை இருக்குமில்லங்க, அந்த குழந்தைகளுக்கு வச்சிருக்கிற வந்து வருங்காலத்துக்கான அதோட சொத்து ஆதாரங்களையும் நம்பி இவர்கள் வந்து இவங்க கையில் கொடுத்துட்றாங்க. இவனுங்க மொத்தமாக நாமத்தை போட்டு போயிடுறாங்க, துரோகத்தை பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு ஒரு தேவையில்லாத கெட்ட பேரை வந்து தலையில் கட்டிட்டு போயிடுறாங்க. இதுதான் மிகப்பெரிய கொடுமை. பல பெண்கள் வந்து இதெல்லாம் செஞ்சும் கூட அவர்களுக்கு ஒரு அவப்பெயரும் ஏற்படுத்திட்டு போயிடுறாங்க அக்கம் பக்கத்தில், உள்ளூருக்குள்ளே, ஊருக்குள்ளே. இதெல்லாம் வந்து அந்த ஊர்லேயே அவர்கள் வாழ்ந்து நல்ல பேர் எடுத்து நல்ல குடும்பத்திலிருந்து வந்த பெண்களுக்கு எவ்வளோ பெரிய தலை குனிவுன்னு பாருங்கள். ஆனால் இதெல்லாம் வந்து கர்மாவின் ஒரு பெரிய விதிப்பயன் அப்படின்னு மொத்தமாக நம்ம ஒதுக்கிட்டு போயிட முடியாது. எல்லாமே விதி, எல்லாமே கர்மாங்க, எல்லாமே அப்படி இப்படின்னே வந்து நம்ம புலம்பிட்டு நம்மளை நாம ஏமாற்றிக்க கூடாது. கர்மா இருக்கிறது, கர்மா வேலை செய்யும், அதனுடைய தன்மையில் இருக்குது. அது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா இண்டிகேட் பண்ணும், உனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது பூர்வ புண்ணியத்தில், இதுதான் உன்னோட பாவத்தோட கடன் அப்படின்னா அதில் ரொம்ப விழிப்புணர்வாக அவங்க தான் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். சரி, நம்மளுக்கே ஏற்கனவே முன்னோர்களுடைய பாவக்கடன், போன ஜென்மத்தோட பாவக்கடன்லாம் இருக்குது, அதை தாங்கி தான் வந்து பிறந்திருக்கோம். இன்னும் நம்ம வந்து பிரச்சனைகள் தான் வந்து மாட்டிகிட்டு கஷ்டப்படுறோம். முன்னாடி ஒருத்தன் இருந்தவன் அவனே வந்து சரியில்லை, அல்லது அல்பாயுசில் போயிட்டாங்க, ஏதோ வந்து வேண்டான்னு விவாகரத்து பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, இன்றைக்கி தனிமையில் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து முறைப்படுத்தி பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் அந்த வேண்டுகோள். நீங்கள் தனியாக வாழணும்னு நம்ம விருப்பப்படலை. தனியாக இருங்க, பெண்கள் தான் தனியாக தான் இருக்கணும், திருமணமெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் நாங்கள் வரவே இல்லை. இன்னும் போனால் தனியாக வாழ்வதை விட திருமண உறவில் பந்தத்தில் ஒழுக்கமாக வாழக்கூடிய அந்த நெறிமுறையோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் பெண்களும் ஆண்களும் வாழணுங்கிறது தான் என்னோட நிறைய பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு வார்த்தைகளுக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காகவே கிடையாது. அனுபவத்தில் பார்த்ததில் இன்றைக்கி பார்த்து கொண்டு இருக்கிறதில் பல பேருடைய ரத்த கண்ணீர் நம்ம நேரடியாக இன்றைக்கி வந்து சந்திச்சுட்ருக்கோம். பல விஷயங்களில் உங்களுடைய எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. சொல்லனா துயரத்தில் எவ்வளோ பேர் வாழ்கிறாங்க. அந்த மாதிரி காசு பணங்கிறது மட்டும் கிடையாதுங்க. பெரிய துரோகத்துக்கு ஆளாகி மன உளைச்சலுக்காகி மனசு உடஞ்சி அடுத்து என்ன நிலை அப்படி நிலை குலைஞ்சு போயிடுறாங்க. அடுத்து அவங்களால செயல்பட முடியாத நிலைக்கு போயிடுறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் தான் வந்து விழிப்புணர்வாக இருந்துக்கணும். அப்போ இது வந்து கருத்து கேட்கணும், அங்கே இருக்கிறவங்கள்ட்ட விசாரிக்கணும், யார் என்ன ஏது எப்படிங்கிறத கொஞ்சம் ஆற போட்டு அதுக்கான கால அவகாசத்தை எடுத்து இது எத்தனை நாள் தாங்குது, எவ்வளோ நாள் இந்த உறவு நிலைக்குது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் நிலைப்பாட்டோட ஒரு உறவோட விஷயங்களில் நீங்கள் திருமணத்துக்கான சம்மதத்தை நீங்கள் தெரிவிக்கணும். சும்மா போனோம், பார்த்தோம், பழகினோம், 10 நாள் 15 நாள் அப்படியே வந்து நல்லபடியாக பேசினாங்க, சர்க்கரை தடவி தான் பேசுவாங்க. ஏமாத்துறவங்களோட வார்த்தை எப்படி இருக்கும்? இனிப்பாக தான் இருக்கும். ஆனால் அதனுடைய தன்மை மிக மிக விஷத்தை விட மோசமாக இருக்குங்கிறது வாழ்க்கையில் அனுபவிக்கும் பொழுது தான் புரியும். அதனால் தொடர்ந்து ஏமாறக்கூடிய விஷயங்கள்லேருந்து முதல்ல நீங்கள் வந்து குறிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னா, பொருளாதார நிலையில் ஏமாந்துடாதீங்க. அதுதான் ஏதோ வந்து அரைக்கஞ்சி காக்கஞ்சி குடிச்சிட்டு வயிறு அப்படி பட்டினியோடு போய் நிறைய பேர் இன்றைக்கி அன்றாட கூலி வேலைக்கோ ஒரு ஆஃபீஸ்க்கோ எடுத்துக்கோ அவரவர்கள் தகுதிக்கான ஒரு வேலையை செஞ்சு தான் இன்றைக்கி நிறைய பேர் வாழ்கிறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் அப்படி ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது எவ்வளோ துயரங்கள், துன்பங்கள், எத்தனையோ அவமானங்கள் பட்டு தான் அந்த காசு பணத்தை சேர்த்து வச்சு வருங்காலத்துக்கு இருக்கட்டுங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. காதில் இருக்கிறது, கையில் இருக்கிறது, மூக்கில் இருக்கிறது மொத்தமாக கழட்டி கொடுத்து அப்படியெல்லாம் ஒரு கொடுத்தெல்லாம் ஒரு உறவை நீங்கள் வைத்துக்கு வாழணும் அப்படிங்கிறதுலாம் அவசியமே கிடையாதுங்க. இந்த உலகத்தில் எதையாவது அவங்களோட தேவைகளை கொடுத்து கொடுத்து தான் அவங்கள வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வந்து வாழணும், அந்த உறவை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்படியெல்லாம் எந்த உறவும் இந்த உலகத்தில் இல்லை. அது அந்த உறவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா துரோகம் செய்யக்கூடிய உறவுகளாகத்தான் இருக்கும். கூட பிறந்து பெற்று பிறப்புகளே தாய் தந்தையர்களே வந்து நம்மளுக்கு எதிராக சொத்து பத்து விஷயத்தில் எவ்வளோ துரோகம் பண்ணுறாங்க யோசிச்சு பாருங்கள். பெத்த குழந்தைகளுக்கே பெற்ற பெற்றோர்கள் வந்து இன்றைக்கி கொடுக்க வேண்டிய முறையான சொத்துக்களை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு ஒரு கண்ணுக்கு வெண்ணெய்னு வச்சுட்டு எத்தனையோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது இல்லைங்களா?
ஒரு பெற்ற மகள் வந்து ஒரு தந்தைகிட்ட ஒரு சொத்து வாங்குறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவ்வளோ போராடுறாங்க. அப்படியெல்லாம் நடந்துருக்கு. சகோதர சகோதரிகள் வந்து அப்படி ஏமாத்துறாங்க. பொண்ணுக்கு வர வேண்டிய சொத்தை வந்து எதையுமே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அப்பா அம்மா இறந்த பின்னாடி இல்லை இருக்கிறப்பவே அப்படி மிரட்டி மொத்த சொத்தையும் வந்து அண்ணனுக்கு எழுதி வாங்கிட்டு தங்கச்சிகளுக்கெல்லாம் மொத்தமாக நாமத்தை போட்டு ரோட்டில் விட்டுறாங்க. இது ஒரு ஏதோ கையகலம் காலகம் இருக்கிறது தாங்க. அவங்களுக்கு ஒரு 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 கையகலம் இருந்துச்சுன்னா வீட்டை கட்டி ஒரு ஏதோ ஒரு மரியாதையை ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. அதையும் கூட விஷயங்க. பெரும் சொத்துக்கள் எல்லாம் இருக்குது. நிலம், நீச்சு, வீடு, காட்டு, தோட்டம், துறவு, இது எல்லாம் வந்து பல கோடி சொத்துக்களை ஒரே இதில் ஏப்பம் விட்டு ஏமாற்றி இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவங்க மட்டும் நல்லா இருக்காங்க. இப்படி ஏமாற்றி கூட பிறந்தவர்களுடைய இரத்த உறவுகளுடைய சொத்துக்களை ஏமாற்றி திங்கிறவங்களுடைய வாரிசுகள் எல்லாமே மிகப்பெரிய மோசமான சூழலுக்கு தான் வந்து வளர்க்கப்படும், வாழும். அதோடைய தன்மை வந்து அந்த கர்மம் அப்படி தான் வேலை செய்யும். நிறைய குடும்பங்களில் அதெல்லாம் சொல்ல வேண்டாங்க. எல்லாரும் அவரவர்கள் என்ன விதி இருக்கோ என்ன செய்கிறார்களோ அதற்கான கூலியை தான் வாங்கி கட்டிக்கிறாங்க. அதனால் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை முறைப்படி கொடுத்து விடுங்கள். அதே மாதிரி வாழ வைக்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு ஏமாறுபவர்களிடம் போய் நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். விழிப்புணர்வுடன் இருங்கள். எதையும் வெளியில் வச்சுக்கோங்க. அப்படி இருந்துச்சுன்னா ஒரு வயசுக்கு மேலே உங்களோட ரிலேஷன்ஷிப்பை வெளியில் வச்சுக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. குழந்தைங்க பெருசாகிட்டாங்க, விவரம் ஆகிட்டாங்க, கூட்டிகிட்டு வந்து வீட்டோட ஒரே குடும்பமாக நடத்துகிற அந்த கதையெல்லாம் எப்பவும் வச்சுக்காதீங்க. அது நான் வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன். உங்களுக்கு குழந்தைகள் இருக்குது, குழந்தைகளோடு தான் நீங்கள் இருக்கிறீங்க, சிங்கிள் பேரண்ட்டாக ஒரு தாய் மட்டும்தான் அந்த குடும்பத்தை நடத்துகிறீங்க அப்படின்னா 35 வயசு 30 வயசு மேலே ஆகிப்போச்சு, குழந்தைகள் தலையெடுத்துட்டாங்க, விவரம் ஆயிடுச்சுன்னா ஒரு புதிதாக நீங்கள் பழகக்கூடிய உங்களுக்கு விருப்பப்பட்டவர்களோட நீங்கள் வாழணுங்கிற அது காவியமான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, என் வாழ்க்கை மாதிரி காவியம், எங்களை மாதிரி காவியமான ஆள் யாருமே கிடையாதுங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த காவியத்தை தூக்கி வெளியே வச்சுக்கங்க, உள்ளே கொண்டு வந்துடாதீங்க. அப்போ அந்த குருவி கூடுங்கிறது அது ஒரு தன்மை, அது ஒரு பாதுகாப்பான இடம். அந்த வீட்டுக்குள்ளே வந்து அந்நியர்களை கொண்டு வந்து வச்சுட்டு கலகத்தை உண்டு பண்ணாதீங்க. இதே தான் நான் கணவர்களுக்கும் சொல்கிறேன். தனிமையில் வாழக்கூடிய தந்தை வேறொரு பெண்ணை வந்து தொடர்பு கொண்டு ஒரு தந்தை நம்பி தான் 2 குழந்தைங்க 3 குழந்தைங்க வாழுது, ஒரு குழந்தை வாழுது அப்படின்னா அந்த இடத்துல நான் அப்பன், நான் ஆம்பளை, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு இந்த திமிருத்தனம் அந்த மாதிரியெல்லாம் பேசிட்டு ஆணவத்தில் அடுத்த மூணாவது மனுஷி யாரோ ஒரு பொம்பளை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சிங்கன்னா அந்த குழந்தையுடைய வாழ்க்கை நிர்கதியாகிவிடும். அந்த குழந்தைகளுக்கு நற்பயனை விட கேடு விளைவிக்கக்கூடிய விஷயங்களும் வருங்காலத்தில் அந்த குழந்தைகள் மோசமான நிலைக்கு வளரக்கூடிய ஒரு சூழலையும் இது உருவாக்கிவிடும்.
அதுதான் தாய் என்பது தெய்வத்தை தாண்டி ஒரு குழந்தையோட மனசில் உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியது. அந்த உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த தாய்மையை நீங்கள் போற்றாவிட்டாலும் அதை இழிவுபடுத்தாதீர்கள். அந்த குழந்தைகளோட மனசில் தாய் என்பது தாயாகவே இருக்கட்டும். அது ஒரு மிக மோசமான ஒரு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் யாரும் எந்த உறவையும் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுட்டு அவர்களை நாசம் பண்ணி அவர்களை முன்னாடியே சண்டை போட்டு அடிச்சுட்டு துரோகத்தை வந்து அந்த குழந்தைகளை பார்த்துட்டு அம்மா இப்படி ஏமாந்துட்டாளே, அம்மா வச்சுருந்த நகையெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்களே அப்படின்லாம் அந்த குழந்தைகள் வந்து அழுகிறத பார்க்கும் பொழுது வேதனையாக இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கெல்லாம் வந்து அந்த குடும்பத்தை தள்ளி விடாதீங்க. உங்களுக்கு ஒரு துணை வேணும், உங்களுக்கு வந்து அந்த வயசு இருக்குது, வாழணும்னு ஆசை இருக்குது, ஒரு ஆணுக்கு பெண்ணு, பெண்ணுக்கு ஆணு, ஒரு உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு துணை வேணும் அப்படின்னா அதை வெளியே வச்சுக்குங்க. அவ்வளோதான் விஷயம். ஒரு கட்டத்துக்கு மேலே வாழ்க்கையில் சில விஷயங்களை தான் குடும்பத்துக்குள்ளே கொண்டு வரணும். சிலதை வந்து வெளியில் விட்டிங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையும் சரி, உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையும் சரி, உங்கள் வாழ்க்கை கடந்து போயிருங்க டக்குன்னு. இப்போ 30 வயசு இருக்குன்னா இன்னும் 20 வயசில் நீங்கள் முடங்கி போயிடுவீங்க, இல்லை ஏதோ ஒன்று அப்படி அவ்வளோதான் இருக்கும். அதிகபட்சம் அந்த வந்து உடல் ஆசை அப்படி இப்படிங்கிறது ஒரு 10 வருஷம்தான். அதை தாண்டிடுச்சுன்னா இப்போ நம்பி வர்றவன் எத்தனை நாள் இருக்கான்னு சொல்லுங்கள். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், கல்யாணத்துக்கே சொல்லிட்டாங்க. அப்புறம் இடையில வர்றவனோட விஷயம் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்துக்குங்க. இதுக்கு போய் நீங்கள் ஆசைப்பட்டு அதை தாண்டி பெண்கள்கிட்ட ஒரு பெரிய ஒரு அன்பும் அந்த அரவணைப்பும் அவங்க வந்து நல்லா வாழணுங்கிற அந்த ஆசையும் அந்த அந்த ஒரு பேர் அவாவும் இருக்குது. அதை நான் தப்பு சொல்ல, அதை வந்து நான் வந்து குறை சொல்லவில்லை. ஆனால் அதுக்காகவே நீங்கள் வந்து உங்களை இழந்து, குழந்தைகள் இழந்து, வருங்காலத்தை இழந்து, வைப்பு நிதியை, காசு பணத்தை, நகை நட்டை, அந்த பொருளாதாரத்தையும் இழக்கிறீங்களே, அதுதான் பெரும் கொடுமைங்கிறேன். அதனால் ஒரு பொட்டு பைசா கூட எவனுக்கும் கொடுக்காதீங்க, சரிங்களா? அப்படி ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழணும்னு அவசியமே கிடையாது. ஒருத்தனுக்கு வந்து சோத்தை போட்டு வளர்த்தியெல்லாம் நீங்கள் வந்து சமூகத்தில் நீங்கள் வந்து ஒரு துணையோடு வாழணும்னு அந்த துணையே தேவையில்லைங்க. தெய்வம் தான் துணைன்னு வாழுங்க, அவ்வளோதாங்க. எதாக இருந்தாலும் செருப்பு மாதிரி வெளியே வச்சுக்கோங்க. குழந்தைகளுக்கோ வீட்டுக்கோ குடும்பத்துக்கோ எந்த அவசியமே உள்ளே வரக்கூடாதுங்கிறது தான் அந்த பதிவோட உள்நோக்கம். உள்நோக்கம் இல்லை, வெளிப்படையாக நான் சொல்கிறேன். உங்களோட தேவைகள் அனைத்தையுமே வெளியே வச்சுக்கோங்க. உள்ளே வந்துட்டு குடும்பத்துக்கு எடுக்கக்கூடிய வேலைகளை தாய்களே செய்யாதீர்கள், தந்தைகளே செய்யாதீங்க. குலநாசத்திற்கு குடும்பத்தில் வந்து பெரும் வருங்காலத்துக்குடைய அந்த சந்ததியுடைய வாழ்க்கை மிக மிக பாவகரமாக மாறிவிடும். அந்த பாவத்தை கையேந்தாதீங்க. குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.